வணக்கம். இன்றைக்கி வந்து TNPSCயில் வந்து மூலிகைகள் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோட ஷார்ட்கட்ஸும் பார்ப்போம். இப்போ வந்து வேம்புன்னு எடுத்திங்கன்னா அது வந்து கிருமி நாசினி, அது வந்து வயிற்றுப்பூச்சி நீக்கிறதுக்கு உதவும், குளிர்ச்சி தரும். அந்த வயிற்றுப்பூச்சி நீக்க உதவுங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு வந்து சின்ன வயசில் வேப்பிலை கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மஞ்சளும் கிருமி நாசினி தான், இது வந்து அழகுக்கு பயன்படுத்துவது. சரிங்களா? அடுத்து வந்து தூதுவளை. தூதுவளை வந்து சளி கோழை அகற்றும், உடல் பலத்தை தரும். தூதுவளை பலம் தரும். சரிங்களா? துளசி வந்து சளி கோழை அகற்றும், காய்ச்சல் அகற்றும். இது அங்கெல்லாம் கொஞ்சம் குழப்பியிருக்கோம். நான் வந்து ஒரே ஒரு அதாவது ஒருங்கிணைச்சு போட்டிருக்கேன். சளி கோழை வரும் முறையெல்லாம் இங்கே இருக்கும். சரிங்களா? சளி கோழை, சளி கோழை, கோழை அகற்றும், இந்த மாதிரி இருக்கும். கற்பூரவள்ளி கோழை அகற்றும், காய்ச்சல் அகலும். சரிங்களா? இப்போ வந்து ஷார்ட்கட்டாக அடுத்து வந்து பார்ப்போம். முதல்ல பார்த்துட்டு அடுத்து ஷார்ட்கட் பார்ப்போம். கீழாநெல்லி வந்து மஞ்சள் காமாலை அகற்றும். சரிங்களா? அடுத்து வந்து நெல்லி வந்து வாய்ப்புண் குணம் கொடுக்கும், குளிர்ச்சி தரும். வசம்பு வயிறு நோய் தீர்க்கும், வானாவுக்கு வானா இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஷார்ட்கட் வந்து பார்க்குறோம் அப்படின்னா சளி வந்து என்ன பண்ணுவோம்னா தூ தூன்னு துப்புவோம். சரியா? தூ தூ சளி கோழை அகற்றும். சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மஞ்சள் காமாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆபத்தான ஒரு நோய். சரிங்களா? மரணத்தில் கொண்டு போய் கூட விடும். அதிலிருந்து இந்த கீழாநெல்லி சாப்பிட்டா நம்ம வந்து கீழே விழாமல் நம்ம அதாவது மண்ணுக்குள்ளே போகாமல் காப்பாற்றும். அதாவது கீழா நெல்லி அப்படின்னு அதில் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா கிருமி நாசினின்னு தனியாக வச்சு பார்த்தோம்னா வேம்பு மஞ்சள்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். குளிர்ச்சி வந்து நெல்லி வேம்பு. சரிங்களா? சளி கோழை வந்து தூதுவளை துளசி, அதான் சொன்னேன் தூத்துன்னு துப்புறதுன்னு சொன்னேன். கற்பூரவள்ளியும் சேர்ந்துக்கும். சரிங்களா? காய்ச்சலில் வந்து துளசி கற்பூரவள்ளி ரெண்டும் பயன் தரும். இப்போ காய்ச்சல் வந்தால் துளசியில் கற்பூரவள்ளி இலைகளும் நம்ம வந்து பறித்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதோட வசம்புக்கு வா, இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதான் வந்து இந்த மூலிகைகள் இப்போ உள்ள ஷார்ட்கட். சரிங்களா? நன்றி, வணக்கம்.